அம்மா இப்போ டின்னர் என்ன செய்ய போகிறேன்? இன்றைக்கி எந்த வீடியோவும் போடலை. சரி, நைட் டின்னர் வீடியோ போட்டுடலான்னு போட்டிருக்கோம்.
நெத்திலி கருவாடு குழம்பு.
குழம்பு. ஓகே.
ஏன்னா வாய்க்கு ருசியாக கேட்குது.
ஆமாம், இன்றைக்கி எதுவுமே செய்யலை.
நல்லா பனி நாளுக்கு நல்லாயிருக்கும்.
ம்
கொஞ்சம் வெந்தயம், வெங்காயம்.
ஃபஸ்ட்டு தொக்கு வைக்கலான்னு பிளான் இருந்தது, ஆனால் வேண்டான்னு சொல்லிட்டு சரி கத்திரிக்காய் குழம்பாவே வச்சிடலாம்,
ஆமாம், சரி, ஒரு உருளைக்கிழங்கு இருக்குது, ஒரு நாலு கத்திரிக்காய் இருக்குது, அது போட்டு வைக்கலாம். ஏன்னா வெறும் கத் நெத்திலி கருவாடு மட்டும் தொக்கா இருக்கும். அதான்.
அது குழம்பா வச்சிடலாம்.
ஆமாம், பூண்டு கொஞ்சம் தட்டின பூண்டு, கொஞ்சம் முழு பூண்டு எண்ணெயிலே அதுவும் வேகட்டும்.
ம்
கருவேப்பிலை கொஞ்சம். கருவாடு கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற்றி கொஞ்சம் நல்லா மண் அதிகமாக இருக்கும் நெத்திலி கருவாடு எப்பயுமே. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
வாஷ் பண்ணி
மஞ்சத்தூள் போட்டு கழுவணும்.
தக்காளி
தக்காளி தக்காளி வதங்குறதுக்கு அதிலே கொஞ்சம் கல் உப்பு போட்டுருங்க. உப்பு கம்மியாக போடுங்க. கருவாட்டில் இருக்கா என்னான்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் நிறைய போட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் மூடி
ம்.
ஓ,
ஒரு உருளைக்கிழங்கு இவ்வளோ நாலாக கட் பண்ணி போடுங்க. தோலோடு போடுங்க. இந்த தோலோடு போட்டாக்கா அதனுடைய வாழ்வு வந்து இருக்காதுன்னுவாங்க. கத்திரிக்காய் ஒரு நாலு
இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் கருவாட்டு குழம்பு எப்படி இருக்கும்,
நல்லாயிருக்கும்.
நல்லா.
ஆக்சுவலி தொக்கு வைக்கணும்னு தான் ஐடியா இருந்தது. சரி, அது இன்னொரு நாளைக்கு செய்கிறேன்.
ஆனால் அது குழம்பா மாறிடுச்சு. ம்.
ம். உப்பெல்லாம் இறங்கும் கொஞ்சம் அப்படியே வதங்கி.
இப்போ வீட்டு குழம்பு மிளகாத்தூள்.
குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. காரம் கம்மியாக இருந்தால் போட்டுங்க திரும்ப. எப்பயுமே கவுச்ச குழம்புக்கு எல்லாமே கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லது, சீக்கிரம் ஜீரணிச்சிடும்.
கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி. காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக போதும். இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நெத்திலி கருவாடை போட்டுக்க வேண்டியதுதான்.
சும்மா அது கம்மியாக தானே வாங்கணும்.
ஆ, கம்மியாக தான். கொதி வரும்போது புளி ஊற்றினா போதும். காய் கொஞ்சம் அரை வேக்காடு ஆகட்டும். மூடி போடுவோம். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் குழம்பு நல்லா இருக்காது. இது போல் கொஞ்சம் திக்னஸாகவே வைங்க. இந்த டைமில் கொஞ்சம் புளி உங்களுக்கு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி
புளி ஊற்றிட்டா அவ்வளோதான். நம்ம
புளி ஊற்றியாச்சு, கொதிக்கணும். கொஞ்சம் மாங்காய் இருக்குது போட்டுறேன். உப்பு கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் கொதிக்கும் போதே போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான். மாங்காய் போட்டுடலாம். ம் மாங்காய் வந்து ஆப்ஷனல் தானே, பிடிச்சா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம் இல்லைன்னா வேண்டாம்.
போட்டுங்க. ஆமாம்,
எப்பவுமே இன்றைக்கி வச்ச கருவாட்டு குழம்பு நாளைக்கு சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நாளைக்கு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கொதிக்கணும்.
ஃபைனல் ஸ்டேஜ் வந்தாச்சா?
ஆமாம்மா,
முடிய போகுது. ம்
நல்லா திக்காக இருக்குது பாரு குழம்பு.
குழம்பு ரெடி.
குழம்பு ரெடி. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது.
ம் ஃபினிஷ் பண்ணி விட்ரு.
ம்
அவ்வளோதான். இப்போ மத்தியானம் எதுவுமே பண்ணலை. ஸோ நைட் டின்னருக்கு வந்து கருவாட்டு குழம்பு பண்ணிட்டோம்.
ம் லேசாக தலைவலியில் இருந்தேன், அதனால்.
ஆமாம், ப்ளஸ் எங்கள் தாத்தாவோட நினைவு நாள் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து நாற்பத்தி மூணாவது வருஷம் எங்கள் அம்மாவோட அப்பா.
நாற்பத்தி மூணாவது வருஷம். அது கொஞ்சம் ரொம்ப கவலையாக இருந்தது. எத்தனை வருஷம் ஆனாலும் அப்பா அம்மா நினைவிலே வாழணும்.
அந்த ஞாபகம் இருக்கும்ல, அதனால் அவருக்கு ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம். ஸோ அதனால் ஆஃப்டர்நூன் எதுவும் செய்யல.
சர்ச்சைக்கு போயிட்டு வந்தோம்.
ஸோ நைட் எதாவது பண்ணிக்கலான்னு பார்த்துட்டு எனக்கு கருவாட்டு குழம்பு முடிச்சிட்டோம். ஓகே ஸ்வீட்டிஸ், இன்றைக்கி வீடியோஸ் வந்து ஆமாம் அது மத்தியானம் பண்ணிட்டோம்.
அவருக்கு தனியாக சமைச்சி சாமி கும்பிட்டாச்சு மதியம்.
ஓகே, இன்றைக்கி நைட்டு வந்து கருவாட்டு குழம்பு நம்ம வீட்டில். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க ஸ்வீட்டேஸ். பாய் பாய். இதுவரை சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank you. Travel vlogs வந்துகிட்டே இருக்கும். டாட்டா, பாய் பாய்.